நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கை எங்களுடைய இறுதி வீடு இது மட்டும்தான் இந்த கபுரு பேசுவதாக ரசூ செல்லு அழைகிவசல்ல அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை இருக்கிறது மிக நீண்ட ஒரு ஹதிசிலே சொன்னார்கள் பேச்சை பற்றி அந்த மன்னரை பேசுகிறது நான் மண் வீடு நான் பூச்சி புழுக்கள் நிறைந்த வீடு நான் இருட்டு வீடு நான் தனிமையின் வீடு என்று அந்த மன்னரை பேசுவதாக ரசூல்லாஹி சல்லல்லாஹோ அழைகிவசல்ல அவர்கள் சொன்னார்கள் என்றோ ஒரு நாள் எங்களுக்கு நிச்சயிக்கப்பட்ட மரணம் வரும் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆனால் அந்த மரணத்துக்கு தயாராகாத ஒரு சூழல் தான் எங்களுடைய சமூகத்தில் நிறைய பேர் பார்க்கிறோம் எங்கள் மீது கடமையாக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு கடமை ஐந்து நேர தொழுகை எங்களுடைய சகோதரர்கள் சிலர் இருக்கிறார்கள் ஜனாசாவுக்கு பள்ளிக்கு வருவார்கள் அல்லது கலியான நிக்காக வைபவத்துக்கு பள்ளிக்கு வருவார்கள் இதை தவிர அவர்களை பள்ளி காண்பது என்பது மிக அறிவு ஜுமாவுடைய நாளில் அவர்கள் பள்ளிக்கு வருகிறார்கள் என்று பார்த்தால் இமாம் இறங்குகிற நேரத்தில் வந்து இமாம் என்ன பேசினார் என்று கூட விளங்காத அளவுக்கு வந்து அந்த இரண்டு ரக்காயத்து தொழுகை கட்டி சலாம் கொடுத்து முடிந்தால் அடுத்த வினாடி எழும்பி ஓடி விடுவார்கள் இஸ்லாத்துக்கும் அவர்களுக்கும் சம்பந்தமே இல்லை என்கிற அளவுக்கு எங்களுடைய சகோதரர்களில் சிலருடைய நடவடிக்கை எதிர்பதை பார்க்கிறோம் அன்புக்குரிய சகோதரர்களே அல்லாஹு என் மூலமாக என்னுடைய பிரதேசத்திற்கு என்னுடைய கிராமத்திற்கு பறக்கத்து செய்ய வேண்டும் என்று ஒவ்வொருவரும் யோசிக்க வேண்டும் நான் செய்கிற பாவம் என்னை மட்டும் சுத்தாது நான் செய்கிற தீமை எனக்கு மட்டும் வராது என்னை சுற்றி இருக்கிற என்னுடைய குடும்பம் என்னுடைய சகோதரர்கள் என்னுடைய ஊர் என்னுடைய கிராமம் என்னுடைய நண்பர்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தர இருக்கிற பரக்கத்துகளை என்னுடைய செயலின் மூலமாக அல்லாஹு தாலா அந்த பரக்கத்துகளை இறங்க விடாமல் அல்லாஹ் தடுப்பான் என்பதை நாங்கள் குர்வான் ஹதீசனூடாக பார்க்கிறோம் அன்புக்குரியவர்களே அடுத்த வினாடி எனக்கு மவுத்து வரும் என்கிற எண்ணத்தோடு நாங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அபிசல்லாஹு அலி வசலம் அவர்கள் சொன்னார்கள் அத்திருமி இந்த இன்பம் சுகண்டி ஆசை இவை அனைத்தையும் அடித்து ஒழிக்க கூடிய மரணத்தை நீங்க அடிக்கடி அதிகமாக ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்றார் ரசூ சல்லா அலி வல்லம் கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்க்கணும் நான் நீங்களும் எனக்கு நாளைக்கு மவுத் இன்றைக்கு இரவைக்கு ஒன்பது மணிக்கு மவுத் வார மாசம் இன்னைக்கு மௌத் இந்த நிலையில வைத்தியர்களுடைய ஆலோசனையில நிறைய பேர் இருக்கிறார்கள் வைத்தியசாலையிலும் சரி வீட்டிலையும் சரி நோய்வாய்ப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் ஆரோக்கியமாக தெரிகிற நாங்க எனக்கு திடீர் மவுத் வரப்போகிறது என்ற எண்ணம் இன்றைக்கு இரவைக்கு எனக்கு மவுத் என்றிருந்தால் என்னுடைய சிந்தனை எப்படி இருக்கு நாளை காசி சம்பாதிப்பதற்கு என்னுடைய சிந்தனை போகுமா இன்றைக்கு சந்தோஷமாக என்ற வாழ்நாளை நண்பர்களோடு குதூகலமாக கழிப்பதற்கு எனக்கு சிந்தனை போகுமா அல்லது இந்த உலகத்தினுடைய இன்பங்கள் சுகண்டிகள் என்று சின்னது அல்லது பெரியது எதுவாக இருந்தாலும் அடையாளப்படுத்தப்படுகின்ற இந்த இன்பங்களை சுகண்டிகளை அனுபவிப்பதற்கு என்னுடைய எண்ணம் தோன்றுமா என்பதை நானும் நீங்களும் கற்பனை பண்ணி பார்க்க வேண்டும் அல்ல அது ஒரு மறைவாக வைத்திருப்பதனுடைய நுட்பம் மருமையை பற்றிய சிந்தனையும் அல்லாவை பற்றிய பயமும் எங்களுக்கு வரணும் அடிக்கடி பேசும்போது போது எங்களையும் கூடும் மன்னரையை விட்டு நாங்கள் தள்ளி போனோம் பள்ளி வாயில விட்டு கொஞ்சம் தூரம் ஆகினார் அல்லது நல்லவர்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்டவர்களுடைய அந்த சூழல் அதை விட்டு நாங்கள் ஓரமாகி போனால் நிச்சயமாக செய்தான் எங்களுக்கு புறத்தால வந்துகிட்டே இருப்பான் எங்களை பல பாவமான காரியங்களுக்கு தூண்டிக்கொண்டே இருப்பான் இந்த உலகத்தால் அப்படித்தான் படைத்திருக்கிறான் அல்லாஹு தாலா இந்த உலகத்தை இன்பமாக படைச்சு இந்த உலகத்துல மனிதர்களை வழிகெடுப்பதற்காக வேண்டிய ஷைத்தானையும் படைச்சு மனிதண்ட உள்ளத்தை அம்மாரத்தும் விசு எந்த நேரமும் பாவத்தை ஏவுற உள்ளமா ரப்பி சில ஆட்கள் அடையாளப்படுத்துறான் அல்லாட ரஹ்மத் அல்லாட அருள் நிறைந்த சில உள்ளங்களை தவிர அன்புக்குரியவர்களை இந்த அருள் நிறைந்த உள்ளமாக எங்களை உள்ளத்தை மாற்ற வேண்டும் என்பதுதான் அல்லாஹு தூதர் சல்லு அலைஹு வசலம் அவர்களும் எதிர்பார்க்கிற எதிர்பார்ப்பு மனிதன் என்றா பாவம் வரும் தவறு வரும் சஹாபாக்கள் செய்யாத பாவம் என்றால் யோசித்து பார்க்க வேண்டும் விபச்சாரம் செய்துவிட்டு விட்டு நபி சொல்லா அலி சொல்லாமல் ஓடி வருவாங்க யாரா சொல்லலா ஹலத்து நான் அழிஞ்சித்தன உலகத்துல சுத்தப்படுத்துங்க மர்மையில அல்லாவுட்டு அவண்ட தண்டனைய நான் பயப்பட்டு இந்த இடத்திலே வந்திருக்கிறேன் என்று ரசூ சல்லாஹு அலஹி வசல்லாம் அவர்கள்ட்ட ஓடி வருவார் மதுவிலே ஆறாக ஓடக்கூடிய அளவுக்கு மதுவை அவர்கள் ஊற்றி விட்டார்கள் மது தடை செய்யப்பட்ட நேரத்தில் என்கிற பாக்குறோம் மது திளைத்தவர்கள் மது இல்லாமல் வாழாதவர்கள் என்ற அளவுக்கு சஹாபாக்கள் அனரம் இருந்தார்கள் அல்லாஹ் தடுத்தான் உடனடியாக அதனை நிறுத்திக் கொண்டார்கள் ஒரு கட்டுப்பாட்டோடு வாழ வேண்டிய ஒரு கடப்பாடி எங்களுக்கு இருக்கிறது வாழ்க்கையில எப்படி இருந்தாலும் வாழ்ந்துகிட்டு போய் தரலாம் அது இந்த உலக வாழ்க்கை எப்படி வேண்டும் என்றாலும் வாழ்ந்து விட்டு சென்று விடலாம் ஆனால் நான் இஸ்லாம் என்கிற வட்டத்துக்குள்ள வந்தால் எனக்கு இருக்கிற ரெண்டே ரெண்டு விஷயம் அற்புறவான சுனா அல்லாவும் தூதரும் மட்டும்தான் எனக்குரிய சரியான வழிகாட்டு அல்லாவும் தூதரும் எதை சொன்னாங்களோ அதை நாங்கள் எடுத்து நடக்கணும் எதை செய்ய வானாண்டு தடுத்தாங்களோ அதை நாங்கள் தவிர்த்து வாழ வேண்டும் எங்களோட சமூகத்தில் நிறைய பேர் தளர்விலாக விளங்கி வைத்திருக்கிறார்கள் அல்லாவும் தூதரும் எதை தடுத்தாங்களோ அதை தான் செய்த எதை செய்யணும்னு சொன்னாங்களோ அதை செய்தல்ல நம்புக்குரியவர்களே நானும் நீங்களும் யோசித்து பார்க்க வேண்டும் இந்த மண்ணறை எங்களுக்கும் சொந்தமானது அடுத்த நிமிடம் எங்களையும் ஏனைய சகோதரர்களை வந்து அடக்கி விட்டு செல்வார்கள் முன்கர் நக்கீரங்கிற இரண்டு மலக்குமார்கள் எங்களை எழுப்பி கேள்வி கேட்பார்கள் உன்னுடைய ரப்பு யார் உன்னுடைய வேதம் என்ன உன்னுடைய சகோதரர்கள் யார் உன்னுடைய தூதர் யார் என்று கேட்டால் இந்த உலகத்துல சும்மா இஸ்லாம் உத்தியோகத்தை படித்து விட்டு நாங்கள் பதில் சொல்வது போன்ற அல்ல அல்லது நாங்க பயான்ல ரெண்டு பயான கேட்டு போட்டு பதில் சொல்வது போன்ற அல்ல கேட்டா பதில் சொல்ல இயலாது நான் வராது சக்கராத்துடைய நேரத்தில் கூட மலக்குமார்கள் முன்னால் வந்து எங்களை உயிரை கைப்பற்றுவதற்கு இருக்கிறார்கள் உயிர் காலில் இருந்து கலண்டு வந்து தொண்டக்குழி அடையுது தரதருடைய நிலை இந்த நிலையில கூட மலக்குமார்களை நாங்கள் பார்ப்போம் மலக்குள் மௌத் முன்னு திரிப்பார் கைப்பற்ற போகிறார் வந்திருக்கிறார் என்று சொல்வதற்கு நாங்களும் பேச இயலா அல்லா தடுத்து விடுவோம் இதுதான் அந்த அங்கலாய்ப்பு என்பது இப்படிப்பட்ட ஒரு சூழல் கபுல வரும் இந்த மண்ணறையில எங்களை வைத்தால் அதுக்கு புறவு வரும் என்ன கேள்வியை கேட்டாலும் இந்த உலகத்தில் அல்லாஹ் தூதர் அலைவசல்ல அவர்கள் சொன்ன பிரகாரம் பாலவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக அங்க பதில் சொல்ல இயலாது இப்ப எல்லார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவோம் அல்லா எங்க ரப்பு அல்லாஹ் முகமதுல எங்களை எழுப்பி நாங்கள் எங்க மனசாட்சிக்கு துரோகம் இல்லாமல் குர்வானையும் சுண்ணாவையும் பின்பற்றி வாழுகிற வாழ்க்கையை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோமாக இருந்தால் நிச்சயமாக இந்த உலகத்தில் நாங்களும் நிம்மதியாக வாழலாம் அடுத்தவர்களையும் நிம்மதியாக வாழ வைக்கலாம் மண்ணறைக்கு சென்றால் நிம்மதியாக அந்த மண்ணறையிலே புது மாப்பிள்ளை தூங்குவது போன்ற எழுக்கும் வரைக்கும் நாங்கள் நிம்மதியாக தூங்கலாம் இன்பங்களை அனுபவித்து சொல்லி பூஞ்சோலியாக நரகத்து படுகொலியாக இந்த கபுரை எங்கள்கிட்ட தான் இருக்கிறது கொஞ்சம் சிந்திக்க வாழ்க்கைங்கிறது ஓடும் நீக்கும் எவ்வளவு சுகண்டிகளை அள்ளி குவித்தவர்கள் கூட மண்ணரைக்கு போகும்போது முனை கபன் துணி அவர் உடுத்த உடுப்பில்ல அவர் பாவித்த வாகனம் இல்லை அவரோட இருந்த பிள்ளைகள் இல்ல அவரோட மனைவி இல்ல எதுவும் இல்லை மூன்றே மூன்று துணியோடு மட்டும் இந்த கபூர்ல நாங்க அவரை அடக்கி விட்டு இந்த இடத்துல அவருக்காக துவா செய்வதற்கு குழுமி இருக்கிறோம் ரசூ சல்லா அலிசல்லாம் அவர்கள் சொன்னார்கள் சதகத்துன் ஜாரியா நிரந்தரமாக செய்த தர்மம் அல்லது இல்முன் எதையாவது அவர் அடுத்தவருக்கு சொல்லிக் கொடுத்திருந்தால் நல்லதுக்கு வழிகாட்டி இருந்தால் அதுவும் கபருக்கு வரும் மூன்றாவது அவர் பெற்று வளர்த்த நல்ல சாலிகான பிள்ளைகளுடைய துபா அவர் நல்லா ஆளாக்கி இருந்தார்கள் என்றால் நம்பிக்கை இருக்கிறது அவருடைய பிள்ளைகள் என்னிடத்தில் மோதி இருக்கிறார்கள் நிச்சயமாக அவருக்காக துவா செய்வார்கள் சாலிகான அமலை தவிர எதுவுமே மண்ணறைக்கு வராது கோடி கோடியா கொண்டை கொட்டினாலும் அவருக்கு பிரயோசனம் கிடையாது அவர் கட்டின வீட்டை கொண்டே இவடத்தை நிப்பாட்டினாலும் பிரயோசனம் கிடையாது அவர் ஓடின வாகனத்தை கொண்டே நிப்பாட்டினாலும் அவருக்கு பிரயோசனம் கிடையாது அன்பு கூறியவர்கள் இதுதான் எங்கட நிலை எங்களுடைய நிலையும் சக்கராத்துடைய நிலை வருகின்ற பொழுது அங்கலாய்ப்பதற்கு முன்னால் கொஞ்சம் சிந்திக்கணும் எங்கட அமல் மட்டும்தான் வரப்போகிறது இதை தவிர எதுவுமே வராது மர்மையில கூட சொல்றான் நான் பெற்றெடுத்த பிள்ளை என்னை விட்டு தூரத்துல ஓடுவான் ஏண்டா அவர் அமலை நான் கேட்டு வேண்டும் பயம் என்ன பெத்த உம்மா வாப்பா என்னை விட்டு தூரம் ஓடுவாங்க ஏன் அவங்கள அமலை கேட்டு நான் சொல்கிறது பேச அவளுக்கு பயம் இப்படி ஒட்டுமொத்த சமூகமும் ஓடுவான் கபுரும் யானப்சி யானப்சி தான் மர்மையும் யானப்சி யானப்சி தான் என்ன காப்பாத்தி என்ன காப்பாத்தி என்கிற ஒரு சுயநலமிக்க ஒரு உலகமாகத்தான் அல்ல இந்த அலமுல் பர்சக் கபுரையும் வைத்திருக்கிறான் மஷரையும் வைத்திருக்கிறான் அன்புக்குரியவர்களே உஸ்மான் அபுல் அஃபான் ரதி அல்லாஹு அவர்கள் கபுரை பத்தி பேசினா அழுவார்கள் பெரிய தாடி கண்ணீர் வடிந்து தாடியினுடைய நுனி நலைகிற அளவுக்கு உஸ்மான் அபுல் அஃபான் ரதி அல்லாஹு அழுவார் அவர்கள் அழுவார்கள் உஸ்மான் ரதி கேட்கப்பட்டது உஸ்மானே நரகத்தை பத்தி பேசினாலும் நீங்க அழுகிறல்ல தண்டனைகளை பத்தி பேசினாலும் அழுகிறல்ல ஆனா கபூரை பத்தி பேசினா மட்டும் ஏன் உங்களுக்கு இவ்வளவு அழுக வருகிறது என்று கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள் சொர்க்கத்தை நன்மாராயம் கூறப்பட்ட ஒரு நபித்துடன் சொன்னார்கள் நான் சந்திக்கிற முதல் வீடு அதுதான் மௌத்துக்கு பின்னால நான் சந்திக்கிற முதல் வீடு அதுதான் இந்த வீடு எனக்கு நிம்மதி என்றால் அதுக்கு நான் கவலைப்பட தேவையில்லை இந்த வீடு எனக்கு நிம்மதி இல்லை என்று சொன்னால் அதற்கு பின்னால் உள்ள அத்தனை அம்சங்களும் எனக்கு பாதகமாக வந்துவிடும் என்பதால் தான் இந்த வீடை பத்தி பேசக்கூட நான் அழுகிறேன் என்று சொன்னார்கள்

அதை சந்திக்கக்குள்ள மட்டும்தான் எங்களுக்கு அதனுடைய அமளிப்புமளி தெரியும் இதற்கு மிகப்பெரிய ஒரு ஆதாரம் எங்களுடைய மௌத் இந்த உலக மிக குறுகிய வாழ்க்கை திடீர் திடீர் மௌத்து வருகிறது மவுத்து வருது வருது அப்படி இயற்கை செயற்கை மௌத்தும் எல்லாத்தையும் மிக விரைவாக தந்து கொண்டிருக்கிறார் மர்மையும் நெருங்கி கொண்டிருக்கிறது எங்களை நாங்கள் கட்டாயமாக யோசித்து சீர்தூக்கி பார்த்து எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் சிந்தித்து செயலாற்றுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் இந்த உலகத்தில் எதை சேர்த்தாலும் நல்ல மழை சேர்க்கல என்றால் நிச்சயமாக எங்களுடைய கபு ஊரு எங்களுடைய மஷர் எங்களுடைய மர்மை எங்களுடைய சுவன நரகம் எதிலும் எங்களுக்கு விமோசனம் கிடையாது என்பதை தெளிவாக விளங்கிக் கொண்டு கொஞ்சம் மாறுவோம் நாங்க மாறாம அவ மாத்த மாட்டான் கொஞ்சம் மாறுவோம்